நண்பர்களே, எனது பேர் ஆனந்த ராகுல். நான் இந்த தமிழ் சித்திரச்சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். அது தவிர Tarot கார்டு எப்படி பார்க்குறதுங்க தமிழில் சொல்லித்தரேன். என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நான் இந்த யூடியூப் சேனல் வச்சு நான் நடத்துகிறேன். ஸோ இந்த யூடியூப் சேனல் முதல் தடவை வந்து பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வழக்கமாக பா வரிசையாக பார்த்துருக்குது ஆத்மார்த்த விலங்குகள் சித்திரச்சீட்டு வரிசையாக பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்கும்போது காட்டுப்பூனை மர்மம் அப்படிங்கிற சித்திரச்சீட்டு. இந்த காட்டுப்பூனை மர்மம் சித்திரச்சீட்டு இன்றைக்கி உங்களுக்கு என்ன சொல்லுதுங்கிறது இப்போ பார்க்கலாம். இந்த காட்டுப்பூனை மர்மங்கிற சித்திரச்சீட்டு ரகசியங்களை காக்கும் பேச்சுக்காரி. அதனால் அது பிரபஞ்சத்தின் மறைமுகமான மர்மங்களை மர்மங்களின் பிரதிநிதியாக பிரதிநிதியாக இருக்கிறது. இந்த காட்டுப்பூனை மர்மம் என்ற சித்திரச்சீட்டு ரகசியங்களை காக்கும் சித்திரச்சீட்டு. அதனால் அது பிரபஞ்சத்தின் மறைமுகமான மர்மங்களை பாதுகாக்கும் பிரதிநிதியாக இருக்கிறது. படைப்பு நம்மால் முழுமையாக புரிந்து கொள்ளாத புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு சிக்கலானது. ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு எண்ணமும் உலக உலகளாவிய அளவில் விளைவுகளை ஏற்படுத்தும் அலை போன்றது. இந்த காட்டுப்பூனை மர்மம் என்ற சித்திரச்சீட்டு உங்கள் வாழ்க்கையில் மறைந்த மர்மங்களை மீண்டும் கொண்டு வரும். அவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். எல்லாவற்றிலும் அர்த்தம் தேட முயற்சிக்காதீர்கள். சில நேரம் விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும், மற்றவைகளை அனுபவிப்பதே சிறந்தது. நாமே கடந்து செல்லும் பாதையில் நம் புரிதல் மிக குறைவாக இருப்பதை உணர்ந்து பணிவுடன் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பதிலாக அதிர்வுகள் இல்லாமல் அந்த மர்மம் மர்மங்களை சுதந்திரமாக அனுபவிக்கும். அவற்றின் அழகான மறைமுகத்தை கண்டு மகிழவும் முயலுங்கள். உண்மை மற்றும் அறிவுக்கான உங்கள் தேடல் உங்களை அந்த ஆழமான உணர்வுக்கு வழி நடத்தும். நீங்கள் அதனை அதிகமாக ஆராயும் போது அவை எல்லையற்றதும் சிக்கலுமானதும் ஆன விஷயமாக தெரிய வரும். இதுதான் நல்லது, ஏனெனில் இது உங்கள் ஆன்மாவின் வளர்ச்சிக்கான வழியாகும். இந்த காட்டுப்பூனை மர்மம் என்ற சித்தச்சீட்டின் இன்றைய செய்தி என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் மறைந்த மர்மங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அனைத்தையும் தெரிந்து கொள்ள விளக்கிக் கொள்ள முயற்சி செய்யாதீர்கள் என்பதே இன்றைய காட்டுப்பூனை மர்மம் என்ற ஆத்மார்த்த வளங்கள் சித்தச்சீட்டின் செய்தியாகும். நாளைக்கு அடுத்த கடை பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.